அவர்கள் வைத்துத்தான் கட்சியை நடத்த வேண்டும் நிலைக்கு கஞ்சை தாராளமாக கார்பரேஷன் பைப்போல் திறந்து விட்டிருக்கிறார்கள். யார் தொடுகிறார்கள்? பத்தாம் வகுப்புக்கு கீழ் படிக்கிற மாணவர்கள் இந்த விஷயத்தை தொடுகிறார்கள். பெண் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், இது பெயரட்டம் அல்ல, காவல்துறை முன்னேறுகிறது. தயவு செய்து நமக்கு எதிரி எவரும் இல்லை என்றாலும் நாம் தான் அவர்களுக்கு எதிரி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறவர்கள் பெயரளவில் ஒரு விபத்தாக ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். பல்வேறு மன உளைச்சல் உண்டாக்குறார்கள். தனக்கு வேண்டியவர்களுக்கு வசூல் பண்ணக்கூடிய வேலை, தனக்கு வேண்டப்படாதவர்களுக்கு குப்பாடுற வேலை. உதாரணத்துக்கு சுங்கவரி, இந்த திமுக ஆட்சியில் யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலான்ற நிலையில் வீடு மலர நல்லாட்சி வர வேண்டும் என்றால் இவங்களெல்லாம் வயிற்று அடிச்சுட்டுங்க. தாலிக்கு தங்கம், தாலிக்கு தங்கம் கொடுத்த அம்மாவுடைய ஆட்சியில அம்மா மக்களுடைய நிலை கருதி தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இவன் தாலி அறுக்கிறதுக்கு டாஸ்மார்க் வச்சிருக்கான். அம்மா தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, இவன் தாலி மாத கூட்டத்திற்கு வருகிற அநேகர் சொல்லுகிற வார்த்தை கஞ்சா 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 கஞ்சா.
கிழித்தெறியும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்.
மனித சங்கிலி போராட்டம்.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே
வன்மை முதலமைச்சர் ஆட்சியிலே
நடப்பதெல்லாம் அநியாயம். ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
விடியா முதல்வர் ஆட்சியிலே
ஆட்சியிலே
மின்சார கட்டணமும் ஏறி போச்சு,
மின்சார கட்டணம் ஏறி போச்சு,
மூன்று மடங்கு ஏறி போச்சு.
மூன்று மடங்கு ஏறி போச்சு.
என்னாச்சு, என்னாச்சு? கருணாநிதியை போலவே கருணாநிதி எப்படி தன்னை ஸ்டாலினை துணை முதலமைச்சராக அமைச்சராக ஆக்கினாரோ அதே அடிப்படையில் என்ன விதை போடுறோமோ அதான முளைக்கும். நாம என்ன செய்யறோமோ அதுதானே அங்க பிரதிபலிக்கும். அதே போலத்தான் இன்றைக்கு ஸ்டாலின் தன்னுடைய பிள்ளையை அமைச்சராக்கினார். அதற்கு பின்னாலே இன்னைக்கு துணை முதலமைச்சராக்கி இருக்கிறார். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலிருந்து லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து இன்றைக்கு எல்லாமே எல்லா துறைகளுமே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். பெரிய தியாகியா செந்தில் பாலாஜி என்ன பரம்பரையா மந்திரி குடும்பத்திலே பிறந்தவனா? அவன் ஜெயிலிருந்து வெளியே வருவதற்கு முன்னே அமைச்சர் பதவியில் அமர்த்துகிறார்கள்.
இந்த சர்க்கார் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறது? ஸ்டாலின் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறான்? இந்த நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாமல், ஏழைகளை பற்றி கவலைப்படாமல், உச்ச நீதிமன்றத்தை பற்றி கவலைப்படாமல், ஊழல் வழக்குகளை பற்றி கவலைப்படாமல் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அமைச்சராகிறான். நாட்டுக்கு தேவையா? உதயநிதி நல்லா கேட்டார் எங்க அண்ணன் எடப்பாடியார், நாட்டுல விலைவாசி ஏறி போச்சு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சொத்து வரியை ஏத்திட்டீங்க, வருஷத்துக்கு ஆறு சதவிகிதம் சொல்றீங்க, இப்ப போய் துணை முதலமைச்சராகவும் உன்னுடைய மகன் சீமந்த புத்திரன் உதயநிதிய இன்றைக்கு துணை முதல்வர் ஆக்கிருக்கீங்களே, என்னடா பாலாறும் தேனாரும் ஓட போகுதான்னு கேட்டார். ஏன் வெக்கமாக இல்லையா? இன்னைக்கு திமுக காரன் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாட்டிலே சட்ட ஒழுங்கை நீங்கள் சரியாக கையிலே எடுக்க வேண்டும். நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும், மாணவர்களை காப்பாற்ற வேண்டும், மாணவிகளை காப்பாற்ற வேண்டும், வியாபாரிகளை காப்பாற்ற வேண்டும். அதற்காக நாங்கள் பாடுபடுவோம். ஏய், தேதி குடித்தாச்சு.
துப்பில்லாத திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு நடைபெற்றிருக்கிற மனித சங்கிலி போராட்டத்தின் மூலமாக விரைவாக அவர்கள் உயர்த்தியிருக்கிற சொத்து சொத்து வரியை திரும்ப பெற வேண்டும். ஆறு சதவிகிதம் வருடத்திற்கு உயர்த்துவோம் என்று சொல்லியிருப்பதையும் திரும்ப பெற வேண்டும் என்று இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சார்பாக, கடலூர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக, வடலூர் நகர கழகம், பண்ருட்டி ஒன்றிய கழகம், கடலூர் மேற்கு ஒன்றிய கழகம், neyveli நகர கழகத்தினுடைய சார்பாக நடைபெற்றிருக்கிற இந்த மனித சங்கிலி போராட்டத்தின் மூலமாக விரைவிலே திமுகவினுடைய சர்க்கார், ஸ்டாலினுடைய அரசாங்கம் விரைவாக இந்த சொத்து வரியை திரும்ப பெறுவதோடு இன்றைக்கு ஏற்றியிருக்கிற மின்சார கட்டணம், குடிநீர் வரி, வீட்டு வரி, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கண்டனத்தை அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையேற்று அவர்களுடைய வழி நின்று தெரிவித்துக் கொள்கிறோம்.